aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் நாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
ambani அவர்கள் வீட்டு திருமணம் குறித்த செய்திகள்லாம் மார்ச் மாதத்துலேருந்து வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்ன எழுதுகிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பதிமூணாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாயில் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் இப்போ வந்து அவருடைய மகன் பேரன் திருமணத்திற்கு ஐயாயிரம் கோடியில் திருமணம் நடத்துகிறாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஏன் வயிறு எறிகிறீங்க, நீங்களும் அது மாதிரி உழைச்சி பெரிய ஆள் ஆகுங்க அப்படின்ற ஒரு நரேஷன் ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்தியாவில் பல தரப்பட்ட மக்கள் வந்து ஏழ்மையாகவும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது ஒரு குடும்பம் மட்டும் எப்படி இவ்வளோ செழிப்பாக இருக்குது, ambani வீட்டு திருமணம் எப்படி புரிந்து கொள்வது, எப்படி அதை பார்க்கணும்?
முதல்ல நீங்கள் சொன்னது போல் சமூக வலைத்தளங்களில் சில பேர் இவர் பதினையாயிரம் ரூபா முதலீடு போட்டு தான் தொழில் ஆரம்பித்து உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கிழக்கு பதிப்பகம் வந்து திருப்பாய் அம்பானியனுடைய வரலாறு. திருப்பாய் அம்பானின்றது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்து போகிறாரு. அவர் தான் ரிலையன்ஸுடைய ஃபவுண்டர். அவரை பற்றி ஒரு வரலாறு போட்டிருக்காங்க. அந்த வரலாற்றில் ஒரு எழுதின பேர் சொக்கன். அதில் என்ன தகவல்னு கேட்டிங்கன்னா, அவர் கத்தாரோ ஏதோ ஒரு நாட்டில் வந்து வேலை செய்கிறாரு. அந்த நாட்டினுடைய நாணயம் இருக்கு இல்லையா, அந்த நாணயம் வந்து சில்வர்லேயோ ஏதோ இருக்குது. அப்போ அதை உருக்கி வந்து விற்பனை செய்தால் அந்த நாணயத்தின் மதிப்பை விட அதிகமான மதிப்பு வரும்னு சொல்லி அப்படி செஞ்சுருக்கிறாருன்னு கிழக்கு பதிப்பகம் புத்தகத்திலே சொல்லியிருக்காங்க. இது ஒரு சாம்பிள்.
ஓ, ஒரு நாட்டினோட நாணயத்தை உருக்கி இது பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஒன்று. ரெண்டாவது, இங்கே வந்து இந்திரா காந்தியும் சரி, அதுக்கு பிறகு வந்து ராஜீவ் காந்தி வந்தபோதும் சரி, அம்பானிக்காக வந்து இவர்கள் சட்டங்களை திருத்துகிறார்கள். அப்போ வந்து நம்ம இப்போ துக்ளக் குருமூர்த்தி வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ராம்நாத் கோயங்கா அவருக்கு ஆதரவான, அப்புறம் வந்து பாம்பே டையிங் நுஸ்லிவாடியா இவங்கெல்லாம் வந்து அம்பாய் திருபாய் அம்பானிக்கு எதிர் முகாம். அப்போ அவர் மூலமாக வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து வெளியே வந்துச்சு. அப்போ என்னன்னா, இவர் பாலிஸ்டர் தொழிலில் வந்து இவர் செய்வதற்காக அரசு சட்டங்களை திருத்துவது, இவர் ஏதாவது இறக்குமதி பண்ணுறாருன்னா அந்த இறக்குமதி செய்யக்கூடிய அந்த பொருளுக்கு வந்து வரி விலக்கு கொடுக்கறதுக்கு முந்தின நாள் சட்டம் கொண்டு வர்றது, இப்படி குரோனி கேபிட்டலிசம்னு சொல்கிறோம் இல்லையா, இப்படி அரசினிடம் சலுகை இந்த மாதிரி வந்து ஒரு மோசடிகள் செய்து அப்படி வளர்ந்த நிறுவனம் தான் ரிலையன்ஸ். அப்படி தான் இவருடைய தொழில் சாம்ராஜ்யம் வந்து கட்டியமைக்கப்பட்டது. அப்புறம் இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்த பிறகு வந்து முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி ரெண்டு பேரும் சகோதரர்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி வருது. அதில் முகேஷ் அம்பானிக்கு சில சொத்துக்கள் பிரிக்கிறாங்க, அனில் அம்பானிக்கு சில இது பிரிக்கிறாங்க. ஆனால் அதில் முகேஷ் தான் வந்து வெற்றி பெற்றார்.
இன்றைக்கி வந்து குஜராத் ஜாம்நகரில் இருக்கக்கூடிய அந்த பெட்ரோ கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை, உலகத்திலே மிகப்பெரிய ஆலை. அங்கே தொட்டு க்ரூட் ஆயிலில் தொட்டு கடைசியாக ஜியோ மார்ட் வரைக்கும் அவர் வந்து நூற்றுக்கணக்கான தொழில்களை வந்து பண்ணுறாரு. இப்போ ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸுன்னு இருக்குது, ரிலையன்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் விற்கக்கூடிய கடை இருக்குது, ஆன்லைன் வந்து அமேசான் மாதிரி வாங்குகிற கடைகள் இருக்குது, இப்படிலாம் வந்து இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமானது? இப்போ அனில் அம்பானிக்கு பொறுத்த வரைக்கும் ரஃபேல் விமானம் இருக்கு இல்லையா, அதை இந்தியாவிலேயே வந்து பின்னாடி தயாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து மோடி ஆட்சி காலத்தில் லைசன்ஸ் கொடுக்குறாங்க. இவ்வளோத்துக்கும் அனில் அம்பானிக்கு வந்து இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் எந்த அனுபவமே வந்து கிடையாது. அப்போ இது எப்படி சாத்தியமானது? இப்போ அவர் திவாலாயிட்டார். அப்போ இவர்கள் பெற்ற இந்த தொழில் வளர்ச்சி என்பது வந்து இத்தகைய மோசடிகளால் நிறைந்தது. இது ஒன்று. அதனால் இது சும்மா பதினையாயிரம் ரூபா ஆரம்பித்து ஒரு தொழில் பண்ணுறான்றதெல்லாம் வந்து ஒரு ஓலா கதைகள் தான், அதில் வந்து உண்மை வந்து இல்லை. அதன் பிறகு வந்து நீங்கள் சொன்னது போல் வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரபலங்கள், இப்போ உள்ளூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமிதாப் பச்சன், ஷாருக் கான், ஐஸ்வர்யா பச்சன் இவங்க வந்து வராங்க. கிரிக்கெட்டில் வந்து டெண்டுல்கர், தோனி, ஆமாம், ரஜினி, அட்லி, இந்த மாதிரி இயக்குனர்கள், நடிகர்கள் வந்து வராங்க.
ரஜினி, அட்லி.
பிரதமர் மோடியே வரவேற்பில் போய் வந்து கலந்துருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கு இருக்கிறனுடைய நிறுவன அதிபர் மார்க் சக்கர்பர்க், அப்புறம் வந்து சாம்சங், சாம்சங்னா நமக்கு வந்து ஃபோன் தான் தெரியும், அவங்களும் நிறைய தொழில் பண்ணுறாங்க. அதனுடைய சிஇஓ வந்து ஹான் ஜோங் he அவர், அப்புறம் வந்து மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸு, அப்புறம் வந்து இப்போ துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு சிறு காயமடைந்த டொனால்ட் ட்ரம்பின் மகள் வந்து இவாங்கா, அப்புறம் வந்து யூ யூகேயினுடைய முன்னாள் பிரதமர்கள் போரிஸ் ஜான்சன், டோனி பிளேயரு, இவங்க எல்லாமே இந்த திருமணத்துக்கு வந்து வளர்ந்துருக்கா கலந்துருக்காங்க.
இப்போ இதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு வணிகர், அவர் வீட்டுக்கு பல்வேறு தரப்பட்ட வணிகர்கள் வந்து வரது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை.
அங்கே தான் அந்த சூட்சுமம் இருக்குது. அந்த காலத்தில் வந்து சேர, சோழ, பாண்டியர்கள், பல்லவர்கள், சாளுக்கியர்கள், அப்புறம் குப்தர்கள், நீங்கள் எந்த மன்னர்களையும் எடுத்துக்கங்க, அல்லது வந்து இங்கிலாந்து, பிரான்ஸு, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அரசர்கள்லாம் எடுத்துக்கங்க, Sweden, Norway, Spain, Portugal, Holland. அப்போ இந்த ராஜ குடும்பங்கள்லாம் இன்னொரு நாட்டோட வந்து திருமணம் வைத்துக்கொள்வது என்பது என்னென்னா, அது வந்து ஒரு அவங்க சாம்ராஜ்யத்தை வந்து தக்க வைத்துக்கொள்வது, விரிவுபடுத்துவது, சொத்துக்களை காப்பாற்றுவது. அப்போ இந்த ராஜாங்க காரணங்களுக்காக தான் அந்த திருமணம் வந்து நடக்கும். அதே போல் இந்த திருமணம் என்பது வந்து இவ்வளவு பிஸி ஷெட்யூலில் இருக்கக்கூடிய இந்த சிஇஓக்கள், உலக கார்ப்பரேட் நிறுவனங்கள், எம்என்சி அதிபர்கள்லாம் ஒரு சாதாரண ஒரு திருமணத்திற்கு வந்து வருவது என்பதன் காரணம் என்ன? இந்தியாவில் வந்து கன்சியூமர் மார்க்கெட் வந்து உலகத்திலேயே வளர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு முன்னணியான ஒரு துறை.
நடுத்தர வர்க்கம் வந்து இங்கே வளர்ந்து வருது. அப்போ நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஆன்லைன்லேருந்து இப்போ பாருங்கள், அமேசான் எடுத்துக்கங்க, எதுக்கு எடுத்தாலும் இப்போ அமேசான் விளம்பரமே ஒரு விளம்பரம் வரும். அமேசானில் எலக்ட்ரானிக்ஸ் தானே விற்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த டீ டபராவுக்கு பின்ன கீழே வந்து ஒரு அந்த குஷன் மெட்டீரியல் வந்து வைக்கும். அப்போ வந்து இந்த மார்க்கெட்டை வந்து கைப்பற்றணும்னு சொன்னால் அம்பானியோட ஒரு நட்பு வந்து அவசியம். ஒன்று, நீங்கள் அம்பானியோட சேர்ந்து தொழில் பண்ணணும், இல்லை அம்பானியோட வந்து போட்டி போடணும். அப்போ இவங்க வந்து அம்பானியோட சேர்ந்து தொழில் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் பில்கேட்ஸோ மார்க் சக்கர்பர்க்கோ இங்கே வந்து வராங்க. அமேசான் போன்ற முதலாளிகள் அவங்க ஏற்கனவே வந்து ஆன்லைன் ட்ரேடிங்கில் இருக்கிறதுனால அவங்க ரிலையன்ஸோட போட்டி போடுறாங்க. இப்போ ஃபினான்சியல் டைம்ஸை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் வந்து த பில்லியனர் ராஜ் அப்படின்னு ஒரு புக் வந்து எழுதியிருக்காரு. குளோபலைசேஷன் வந்த பிறகு இந்தியாவில் வந்து பில்லியனர் வந்து எப்படி வளர்ந்தாங்க, அவங்க வந்து எப்படி அவங்களுடைய சொத்துக்கள் வந்து பெருகிருக்கு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் சொல்கிறாரு, நீ வந்தேன்னா ரிலையன்ஸோட கூட்டணி வச்சுக்கோ, இல்லைன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸு அமேசான் இவங்கெல்லாம் வந்து போட்டி போடுறாங்க. இப்போ Facebook வந்து ரிலையன்ஸோட டைஅப் வச்சுருக்கு.
இப்போ இதை பாசிட்டிவாக பார்க்க வேணாம். ஒரு இந்தியர் இந்தியர் இந்திய வணிகர், இந்திய முதலாளி வந்து பெரிய ஆளாக வருது, ஒரு பாசிட்டிவாக தானே பார்க்க முடியும்.
இந்திய முதலாளி ஒரு சந்தையில் இருக்கக்கூடிய உண்மையான சுதந்திரத்தின் மூலமாக ஒரு பெரிய ஆளானாரா? அதுதான் இங்கே வந்து கேள்வி.
ம்.
நீங்கள் வந்து அரசு அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருக்கிறீங்க. முன்னாடி இந்திரா காந்திக்கு ஆதரவாக இருந்தீங்க, ராஜீவ்காந்திக்கு ஆதரவாக இருந்தீங்க, அதன் பிறகு இப்போ வந்து பிஜேபி மோடிக்கு வந்து ஆதரவாக இருக்கிறீங்க. அப்போ இதன் காரணமாக தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய தொழில் சாம்ராஜ்யம் வந்து விரிவடையுது. இப்போ இப்போ இந்த ஜியோ வந்து தன்னுடைய டெலிஃபோ செல்ஃபோ செல்ஃபோன் டேரிஃபை வந்து அதிகரிக்கிறாங்க. முதல்ல அதிகரித்தது யார்? அவங்க தான். அதை பார்த்து பின்னாடி வந்து ஏர்டெல் வந்து, அப்போ மற்ற தொலைத்தொடர்பு முதலாளிகள்லாம் வந்து யாருடைய உத்தரவுக்கு காத்திருக்கிறாங்க? ஜியோ விலை குறைச்சா நம்ம குறைக்கணும், கூட்டினா நம்ம வந்து கூட்டணும். அப்போ ஜியோ ப்ராடக்ட் எல்லாமே முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு விலை குறைப்பு தந்திரத்தில் ஆரம்பித்து அப்புறம் மக்களை பழக்கப்படுத்திய பிறகு வந்து விலையை வந்து கூட்டுகிறார்கள். இப்போ அதானி எடுத்துக்கிட்டிங்கன்னா மோடி வ வரும்போது வந்து அறநூறாவது இடத்துல இருந்தார், இன்றைக்கி மூணாவது நாலாவது இடத்துக்கு வந்து வந்துட்டார். அதில் என்ன மோசடி நடந்ததுன்னு ஹிண்டர்பர்க் ரிப்போர்ட்லேருந்து ஃபினான்ஷியல் டைம்ஸ் வரைக்கும், அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து கட்டக்கூடிய மின்சாரம் வந்து எப்படி வந்து மறைமுகமாக அதானியினுடைய கொள்ளைக்கு வந்து போயிருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்துருக்குறோம். அதனால் இதை வந்து பாசிட்டிவாக பார்க்க முடியாது. இப்போ வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஊழல், அந்த மாதிரி கமிஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து இடைத்தரகர், இதெல்லாம் வந்து நிறுவனமயப்படுத்தியிருக்காங்க. அப்போ நம்மளை போன்ற மூன்றாம் உலக நாடுகள், ஏழை நாடுகளில் வந்து இங்கே முதலாளிகள் என்பவர்கள் முறைகேடு மோசடி செய்து தான் வந்து வளர்கிறார்கள். அப்போ இந்தியா வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. அப்போ இந்த மார்க்கெட்டில் வந்து அம்பானி போன்ற இந்த மாதிரி அரசுக்கு ஆதரவான முதலாளிகளோட டையப் வச்சுக்கிட்டா தான் நமக்கு நல்லது அப்படின்றதான் இவங்களுடைய நோக்கம்.
இப்போ இந்த எல்லாரும் வரத்துல வந்து ஒரு செய்தி இருக்குது எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் இப்போ ஃபேஸ்புக்கே எடுத்துங்களேன். ஃபேஸ்புக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதை ஒட்டி நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அப்போ வந்து மோடி பிஜேபிக்கு ஆதரவாக எப்படி நடந்து கொண்டது அப்படின்னு ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிப்போர்ட் வந்து அல் ஜசீராவில் மூணு பார்ட்டு கட்டுரைகளாக வந்து வந்திருக்குது. அதில் மோடிக்கு ஆதரவான விளம்பரங்களுக்கு வந்து விலை குறைவாக இருக்கும், கட்டணம் குறைவாக இருக்கும். ஆம் ஆத்மி, காங்கிரஸ், மற்ற கட்சிகள் விளம்பரங்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டணம் அதிகமாக இருக்கும். அப்புறம் பிஜேபியில் வந்து ராகுல் காந்தியை வந்து கிண்டல் பண்ணி கேலி செய்து ஃபேக் நியூஸ் வரக்கூடிய வீடியோக்கள் பார்த்திங்கன்னா அதிகம் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் மோடியை நீங்கள் வந்து மோடி ஒழிக, மோடி தப்பானவர்னு போட்டிங்கன்னா எழுத முடியாது.
பாஜக மோடின்னு எழுத முடியாது.
இப்போ உங்களை மாதிரி பல யூடியூப் சேனல்கள் அதுக்கு முன்னாடி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து நல்ல ரெவன்யூ வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஃபேஸ்புக்குடைய அல்காரிதம் வந்து பிஜேபிக்காக மாற்றப்பட்ட பிறகு எல்லா பேஜும் வந்து முடக்கப்பட்டது, அந்த ரெவன்யூ வந்து அடி வாங்கியிருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போ நீங்கள் பிஜேபி ஆதரித்தாதான் இங்கே தொழில் பண்ண முடியும். அப்போ அமெரிக்காவில் தொழில் பண்ணும்போது அங்கே வந்து கருத்து சுதந்திரம், உண்மை, நீதி எல்லாம் பேசுவாங்க. இந்தியா இந்த மாதிரி சவுத் ஆப்பிரிக்காலாம் வந்துட்டாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இங்கே யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு தான் இவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. அதனால் இந்த கல்யாணம் என்பது ஒரு புறம் வந்து அங்கே விருந்து நடக்கும், டின்னர் நடக்கும், ஷாம்பெயின் வந்து ஓடும், இன்னொரு புறம் இங்கே வந்து பிஸ்னஸ் டீல் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இந்த திருமணத்தினுடைய சூட்சுமம்.
இப்போ திரைப்பிரபலங்கள்லாம் போயிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம ஸ்டாராக நினைக்கிறவங்களாம் அங்கே கோமாளிகளாக நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற பதிவுலாம் நம்மளால் பார்க்க முடியுது. இதை ஜான்ஸ் இப்போது முதலாளிகள் வராங்கன்னா அவங்க ஒரு பக்கம் இதாக இருக்காங்க. இப்போது விருந்தினர்கள் திரை பிரபலங்கள் வராங்கன்னா அந்த மேரேஜை இன்னும் கொஞ்சம் பிரபலமாக காட்டுறதுக்கு ஒரு வழிவகை செய்யுது. இல்லை john Cena, ஜஸ்டின் பைபர் அவங்களாம் எதுக்கு வராங்க?
ஆமாம், இப்போ நீங்கள் இந்த பிரபலங்கள் வந்து நீங்கள் சொன்ன அந்த பாப்பிசை பாடகர்கள் ஜஸ்டின் ஃபைபரில் தொடங்கி பல பேர் வந்து வந்திருக்கிறாங்க.
ரிகானா ரிகானா வந்தாங்க.
ஆமாம், இப்போ இந்த பாலிவுட் நட்சத்திரங்கள், அப்புறம் ஹாலிவுட்லேருந்து வர்றது, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து நட்சத்திரங்கள் என்பவர்கள் வெறும் நடிகர்கள் மட்டும் இல்லை, அவங்களே ஒரு முதலாளியாகவும் இருக்கிறாங்க. இப்போ ஷாருக் கான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு திரைத்துறை முதலாளி, அமிதாப் பச்சன் அதே போல். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் பிரபலமான பிறகு நீங்கள் வந்து நீங்களே வந்து மூலதனம் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வந்து மாறிடுறீங்க. அதனால் அந்த கணக்கில் தான் வந்து ரஜினி இவங்கெல்லாம் வந்து வராங்க. அப்போ இவர்களை வைத்து கொண்டு, இவர்கள் கலந்து கொண்டார்கள் என்ற செய்தியை வைத்துக்கொண்டு உள்ளூர் ஊடகம் மட்டும் இல்லை, தேசிய ஊடகம் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்களும் இந்த செய்திகளைத்தான் வெளியிடுது. வெளிநாட்டில் வந்து பாப்பராசின்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. இந்த மாதிரி பிரபலங்கள் வந்து அவங்க சொந்த வாழ்க்கை தொடர்பாக எங்கேயா போகிறாங்க வராங்கன்னா அவர்களை மறைமுகமாக வந்து ஃபோட்டோ எடுத்து வெளியிடுறது. அது வந்து ஒரு அது ஒரு பத்திரிகை துறையில் அது ஒரு துறை. இப்போ அந்த பாப்பராசிகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து மும்பையில் வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க. யாரெல்லாம் வராங்க போகிறாங்க, எங்கே தங்குறாங்க, என்ன செய்கிறாங்க. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் இப்போ இந்த திருமணங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இப்போ அந்த அனந்த் அம்பானின்னு இப்போ இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு இல்லையா, இவருடைய அக்கா, அவங்க பேர் வந்து இஷா அம்பானி. அவங்க வந்து இன்னொரு முதலாளி குடும்பத்தை சேர்ந்த ஆனந்த் பிரமாள் அப்படின்றவங்கள வந்து திருமணம் செய்கிறாங்க. அந்த திருமணத்தில் அவங்க போட்டிருந்த அந்த கல்யாண உடையினுடைய மதிப்பு மட்டும் வந்து தொண்ணூறு கோடி ரூபாய். உங்களால் நம்ப முடியுதா என்ன? அப்புறம் ஒரு இன்விடேஷன் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் அடக்க செலவு. நம்ம ஊரில் வந்து ஏழைப்பாளைகள் வந்து மூணு லட்சம் இருந்துச்சுன்னா கல்யாணத்தையே முடிச்சிருவாங்க.
இப்போ இதுலேயுமே வந்தவர்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்டாக ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்சி கொடுத்துருக்காங்க.
ஆ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆமாம், இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே மொத்த திருமண செலவு எழுநூறு கோடின்னா இந்த திருமணத்துக்கு இது வரைக்கும் கணக்கு வரல, எவ்வளவு கோடின்றதே நமக்கு வந்து தெரியாது.
குத்து மதிப்பாக ஐயாயிரம் கோடின்னு சொல்கிறாங்க.
ஐயாயிரம் கோடின்றது எவ்வளோ பெரிய தொகை. அப்போ நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பில்லியனர்கள், பணக்காரர்கள், மேற்கத்திய நாடுகளில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி திருமணங்கள் இவ்வளவு செலவு செய்து நடத்த மாட்டாங்க. நடத்துவாங்க, அது வந்து ஒரு அளவாக வந்து ஒரு இதாக வந்து இருக்குமே தவிர.
இது மற்றவங்களுக்கும் ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்குதா?
யாருக்கு?
இப்போ நடுத்தர வர்க்கத்தினருக்கு, அப்புறம் வந்து பெரும் முதலாளிகளாக மாற முயற்சி பண்ணுகிறவர்களுக்கு இந்த திருமணம் வந்து ஒரு ப்ரெஷர், நம்மளும் இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ப்ரெஷர்?
ஆமாம், இப்போ இப்போ அம்பானி வந்து நீங்கள் சொன்னது போல் ஐயாயிரம் கோடிக்கு வந்து திருமணம் பண்ணுறாரு. குஜராத்தில் வந்து ஒரு சாதாரண விமான நிலையத்தை இன்டர்நேஷ்னல் விமான நிலையமாக வந்து தற்காலிகமாக வந்து மாற்றுறாரு. இப்போ இவருக்கு முன்னாடியே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அந்த சகாரா குரூப்பினுடைய சுப்ரதா ராய் அவர் வந்து இறந்து போயிட்டார். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அவருடைய ரெண்டு மகன்களுக்கு கல்யாணம். அந்த கல்யாண செலவு அன்னைக்கு தேதிக்கு வந்து ஐநூற்றம்பது கோடி ரூபாய். அப்புறம் வந்து பங்கேற்ற விருந்தினர்கள் எண்ணிக்கை வந்து பதினோராயிரம் பேர். லக்னோவில் வந்து திருமணம் வந்து நடக்குது. அப்போ லக்னோவில் வந்து நீங்கள் விமான நிலையத்துலேருந்து ஹெலிகாப்டர் வந்த மாதிரியே இருக்கும், அங்கேருந்து விருந்தினர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த சகாரா குரூப் ஓனர் வந்து எப்படி சம்பாதிச்சார்? நம்ம வந்து ஆருத்ரா கோல்டு மாதிரி மற்ற இங்கே இருக்கிற சிட் ஃபண்டு மாதிரி அவர் சிட் ஃபண்டு கம்பெனி என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு சொன்னால், நீங்கள் ஒரு வாட்டி பணம் கொடுத்தீங்கன்னா மூணு வருஷம் மூணு வருஷம் கழித்து மூணு மடங்காக கொடுப்போம். இப்போ பத்தாயிரரூபா கொடுத்தீங்கன்னா மூணாவது வருஷத்தில் முப்பதாயிரரூபா கொடுப்போம். இதை நம்பி சாதாரண ஏழை பாழைகள், நடுத்தர வர்க்கம், ஹிந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து கோடிக்கணக்கில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அப்போ முதலீடு பண்ணுறவங்களை இவங்க வந்து ஏஜென்ட்டுகளாக மாற்றி அவர்களை வந்து இப்படியே அந்த ஒரு எம்எல்எம் மாதிரி வந்து அதை விரிவடையுது. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து பணம் கொடுக்க முடியாத நிலைமை வந்து வருது. அந்த சமயத்திலலாம் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒயிட் ஹவுஸ் மாதிரி வந்து ஒரு பெரிய மாளிகை வீடு பல ஏக்கரில் வந்து கட்டுறாரு. அப்புறம் சகாரா ஏர்லைன்ஸ் ஆரம்பிக்கிறாரு. எல்லா சேட்டலைட்டு இது எல்லா மொழியிலையும் சேட்டலைட்டு சேனல் வந்து ஆரம்பிக்கிறாரு. கிரிக்கெட் டீமினுடைய ஸ்பான்சர் வந்து சகாரா தான்.
கிரிக்கெட்டுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
அப்போ ரொம்ப நாளைக்கு வந்து அந்த ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா சகாரா அப்படின்னு தான் வந்து இருக்கும். அப்போ ஒரு கட்டத்தில் இந்த எம்எல்எம் வந்து கட் ஆகும்போது பிரச்சனை வருது. அப்போ அந்த சாதாரண தொழிலாளிகள், அடித்தட்டு மக்கள் வந்து பணம் கேட்டபோது வந்து இல்லை. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மூணு வருஷம் கழித்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபா வரணுமா, அந்த பணத்தை திரும்ப நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது மூணு வருஷம் கழித்து வந்து தொண்ணூறாயிரம் ரூபாயா வரும் அப்படின்னு சொல்லி இப்படி ஏமாத்துறாரு. அப்போ அவங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலை, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வருது. அப்புறம் வந்து அந்த மக்களுக்கு வந்து பட்டை நாமம் போட்டவர் தான் இந்த சகாரா. அவர் திவால் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் எஸ்கேப் ஆகிட்டார். அடித்தட்டுடைய மக்கள் பணம் வந்து மறைஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் சொன்னது போல் இந்திய முதலாளிகள் பலர், அப்புறம் நம்ம கர்நாடகாவில் ரெட்டி பிரதர்ஸ் பிஜேபியில் இருந்தாங்கல்ல, அந்த ரெட்டி பிரதர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஜனார்த்தன் ரெட்டியினுடைய மகளுக்கு கல்யாண செலவு மட்டும் ஐநூறு கோடி ரூபாய். இவர் வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து கனிம வளத்தை சுரண்டக்கூடிய ஒரு முதலாளி. இந்த ஆளே ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து திருமண செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா மற்றவங்க ஏமாத்துறோம். அதே மாதிரி லண்டனில் இருக்கக்கூடிய லட்சுமி மிட்டல், அவருடைய குடும்ப திருமணங்கள் வந்து ஸ்பெயினில் நடந்திருக்கு, பாரிஸில் நடந்திருக்கு. அப்போ பாரிஸ் ஈஃபில் டவர்லாம் நம்ம வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக பார்த்துருக்கோம். இவங்க ஈஃபில் டவர்லேருந்து வான வேடிக்கை விடுறாங்க. அப்போ இந்திய முதலாளிகள் வந்து இந்த மாதிரி வந்து சுரண்டி கொழுத்து சேர்த்த இந்த சொத்தை அவங்க ஆடம்பரமாக வந்து வெளிப்படுத்திக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பில் வருவாயில் வந்து இது பாயிண்ட் ஜீரோ ஜீரோ பர்சன்ட் தான். இப்போ இந்த கல்ச்சர் வந்து இந்தியாவில் வந்து மேல்தட்டு நடுத்தர வர்க்கத்திட்டையும் வந்து இருக்குது, நடுத்தர வர்க்கத்திட்டையும் இருக்குது. இப்போ ஒரு ஐடியில் வேலை பார்க்குறாங்க, வருஷத்துக்கு சில பல லட்சங்கள் சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்க வந்து இது வாழ்க்கையில் ஒரு நாள் நடக்கக்கூடிய சம்பவம்னு சொல்லி பிரம்மாண்டமாக அந்த திருமணங்களை வந்து நடத்துகிறாங்க. அதுக்குன்னு வந்து ஒரு தீமேட்டிக்காக நடத்துறதுக்கு அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு கம்பெனிகள், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாண இன்விடேஷன் அடிக்கிறதுலேருந்து அவங்களுடைய அந்த சினிமா டூயட் ஆல்பம் வரைக்கும் சகல சர்வீஸும் செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ வந்து இது போக போக என்ன ஆகுதுன்னு சொன்னால், வழக்கமாக திருமணத்துக்கு சாதி பார்ப்பாங்க, ஜ ஜோசியம், ஜாதகம், பொருத்தம் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து கல்யாண செலவுன்றது முக்கியமான அங்கம். எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்களுடைய கௌரவம் வந்து உயரும். அப்போ இருக்கிறவன் தன்னுடைய சொத்தை பாதியை விற்று வந்து செலவு பண்ணுறான், இல்லாதவன் என்ன பண்ணுறான், கடனை வாங்கி பண்ணுறான்.
ம்.
அப்போ இந்த போக்கு வந்து ஒரு தவறான போக்காக வந்து நடுத்தர வர்க்கத்திட்ட வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி வந்து பிற்போக்குத்தனங்களான ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம் வந்து அவங்க நம்புகிறாங்களோ, ஒரு கல்யாணன்றது கூட சில பல லட்சங்களில் துவங்கி கோடிகள் வரைக்கும் செலவழித்தால்தான் நம்மளுடைய குடும்ப கௌரவம் நிலைநாட்டப்படும் சொல்லி இந்த போக்கு நடுத்தர வர்க்கத்திட்ட வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம பல விஷயங்கள் வந்து விவாதிச்சிருக்கோம். நம்ம மற்ற சேனல்களில் பார்க்குற மாதிரி அங்கே இத்தனை வகையான உணவுகள் போட்டாங்க,
ஆ என்ன ட்ரெஸ்ஸு போட்டாங்க, என்ன வாட்சு கட்டினாங்க.
இப்போ அது மாதிரி நம்ம போகாமல் அதன் பின்னாடி இருக்கிற அரசியல், அவருடைய வளர்ச்சி, இந்த திருமணத்தின் மூலமாக என்ன புரிந்து கொள்வதுன்ற விஷயங்கள்லாம் நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.